வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது lankasriயின் செய்திகளோடு. செய்திகளுக்காக நான் போல்ராஜ் சந்திரமதி. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். அனுர அரசாங்கத்திற்கு நாமல் விடுத்துள்ள எச்சரிக்கை. யோசித்த ராஜபக்சவிற்கு எதிரான வழக்கு விரைவில் விசாரணைக்கு. இலங்கையின் நாடாளுமன்ற பணியாளர்களுக்கு இஸ்ரேலில் விசேட பயிற்சிகள். மின்சார சபையின் புதிய நிறுவனங்களுக்கு ஊழியர்களை இணைக்கும் செயற்பாடு ஆரம்பம். தங்காலையில் வீடொன்றுக்குள் இருந்து இரண்டு சடலங்கள் மீட்பு. பலஸ்தீனம் தொடர்பில் இஸ்ரேல் பிரதமர் விடுத்துள்ள எச்சரிக்கை. இனி தொடர்வன விரிவான செய்திகள்.
கேரளா வசிய மையம். எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு.
ஜேவிபியினர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு எண்பத்தொன்பதாம் ஆண்டுகளில் செய்த சண்டித்தனத்தை இப்போது காட்ட முயற்சிக்க வேண்டாம், நாங்கள் இருப்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் ஒரு வருட நிறைவை முன்னிட்டு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து பேசிய அவர், ஜேவிபியினரை மின்சார சபை சட்டமூலத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து சட்டமூலத்தை எரிப்பதாகவும் தீமூட்டி கொளுத்துவதாகவும் தெரிவித்தார்கள். ஆனால் இன்று அதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பவர்களை கொலை செய்வதாக கூறுகின்றனர். அரசாங்கம் ஒரு வருட காலத்தை வீணடித்தது. ஒரு வருடத்துக்கு முன்னர் அரசாங்கம் வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றிக் கொள்ள முடியாது கூறிய பொய்களை மறைப்பதற்காக மேலும் மேலும் பொய்களை சொல்கின்றனர். இன்னும் நான்கு வருடங்கள் இவ்வாறு அரசாங்கம் செல்வதென்றால் மக்கள் அதற்கான பதிலை எதிர்காலத்தில் வழங்குவர். எனது தந்தையின் பாதுகாப்பை குறைத்தது மற்றும் தந்தைக்கு எதிராக மேற்கொள்ளும் அனைத்து நடவடிக்கைகளையும் எதிர்ப்பு அரசியலின் செயற்பாடாகவே நாங்கள் பார்க்கின்றோம். எமக்கு கிடைத்த அழைப்புக்காகவே ஐக்கிய தேசிய கட்சியின் மாநாட்டில் கலந்து கொண்டோம். இவை ஜனநாயகத்தின் செயற்பாடாகும் என்றும் கூறியுள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் மகன் யோசித்த ராஜபக்ஷவிற்கு எதிராக சட்டமா அதிபரால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கை எதிர்வரும் அக்டோபர் மாதம் பதினைந்தாம் திகதி விசாரணைக்கு அழைக்குமாறு கொழும்பு மேல் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இந்த வழக்கு பணச்சலவை தடுப்புச் சட்டத்தின் கீழ் யோசித்த ராஜபக்ஷவிற்கு எதிராக சட்டமா அதிபரால் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. சுமார் எழுபத்தி மூன்று மில்லியன் ரூபாய் பெறுமதியான சொத்துக்களை முறைகேடாக கையகப்படுத்தியதன் மூலம் பணச்சலவை தடுப்புச் சட்டத்தின் கீழ் குற்றம் சாட்டி யோசித்த ராஜபக்ஷ மற்றும் அவரது பாட்டி டேசி பாரஸ்ட் ஆகியோர் மீது சட்டமா அதிபரால் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த வழக்கின் பிரதிவாதிகளாக யோசித்த ராஜபக்ஷ மற்றும் அவரது பாட்டியின் பெயர் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதற்கமைய பிரதிவாதிகள் இருவரும் வழக்கு விசாரணைக்காக நீதிமன்றில் முன்னிலையாகியிருந்தனர். இந்நிலையிலேயே குறித்த வழக்கை அக்டோபர் மாதம் பதினைந்தாம் திகதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள நீதிமன்றத்தால் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையின் நாடாளுமன்ற பணியாளர்களுக்கு இஸ்ரேலில் விசேட பயிற்சிகளை பெற்றுக் கொடுப்பது தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது.
அதன் பிரகாரம் இலங்கையின் நாடாளுமன்ற பணியாளர்கள் தொகுதி வாரியாக இஸ்ரேலுக்கு அனுப்பப்பட்டு குறுகிய காலத்தில் விசேட பயிற்சிகளை பெற்றுக்கொள்வார்கள். வெகு விரைவில் இது தொடர்பான இருதரப்பு கலந்துரையாடல்கள் மேற்கொள்ளப்பட உள்ளதுடன் இலங்கை இஸ்ரேல் நட்புறவை வலுப்படுத்தும் வகையில் இந்த செயற்பாடுகள் மேற்கொள்ளப்பட உள்ளது. குறித்த பயிற்சிகள் தொடர்பான கலந்துரையாடல் ஒன்று அண்மையில் இடம்பெற்ற இஸ்ரேல் இலங்கை நாடாளுமன்ற நட்புறவு சங்கத்தின் கூட்டத்தின் போது இடம்பெற்றுள்ளது. இந்த கலந்துரையாடலின் போது இஸ்ரேல் இலங்கை நட்புறவு சங்கத்தின் தலைவர் மற்றும் அந்நாட்டின் வெளிவிவகார அமைச்சின் அதிகாரிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டுள்ளனர்.
இலங்கை மின்சார சபையின் திருத்தச் சட்டத்தின் கீழ் நிறுவப்பட்ட முழுமையாக அரசுக்கு சொந்தமான நான்கு நிறுவனங்களுக்கு ஊழியர்களை இணைக்கும் செயற்பாடு ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக எரிசக்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. அதன்படி இலங்கை மின்சார சபை ஊழியர்களில் ஒரு பகுதியினர் புதிதாக நிறுவப்படவுள்ள நிறுவனங்களில் சேர விருப்பம் தெரிவித்து கடிதங்களை சமர்ப்பித்துள்ளனர். இலங்கை மின்சார சபையின் தலைவர் பேராசிரியர் உதயங்க ஏமபாலவிடம் இன்று காலை இலங்கை மின்சார சபை தலைமையகத்தில் அவர்கள் தமது விருப்ப கடிதங்களை சமர்ப்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு பதினாலாம் இலக்க இலங்கை மின்சார சபை திருத்தச் சட்டத்தின் கீழ் நிறுவப்பட்ட முழுமையாக அரசுக்கு சொந்தமான நான்கு நிறுவனங்களான தேசிய கூட்டமைப்பு நிறுவனம், தேசிய பரிமாற்ற வலையமைப்பு சேவைகளை வழங்கல் நிறுவனம், இலங்கை மின்சார உற்பத்தி நிறுவனம் ஆகியவற்றுடன் இந்த ஊழியர்கள் இணைக்கப்படுவார்கள் என்று தெரிவிக்கப்படுகிறது. நாட்டின் வளர்ச்சி இலக்குகளுக்கு ஏற்ப மின்சாரத்துறையை மேம்படுத்துவதற்கு தேவையான கட்டமைப்பு மாற்றங்களை செய்து செயல்படுத்த சீரமைப்பு திட்டம் இலங்கை மின்சார ஊழியர்களால் பாராட்டப்பட்டுள்ளதாகவும் எரிசக்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. தங்காலையில் சீனி மோதிர பகுதியில் நிர்மாணிக்கப்பட்டு வந்த வீடொன்றிலிருந்து இரண்டு சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன.
விசாரணையின் போது வீட்டிற்கு அருகிலுள்ள லொரியில் ஐஸ் போதைப்பொருள் அடங்கிய பத்து பொதிகளை கண்டுபிடித்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதேவேளை வீட்டில் இருந்த மற்றொரு நபர் திடீர் உடல்நலக் குறைவு காரணமாக தங்காலை பொது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். எனினும் அவரும் அங்கு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவம் குறித்து அரச தடயவியல் நிபுணர் பிரேத பரிசோதனைகளை நடத்தி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
பிரித்தானியா, கனடா மற்றும் ஆஸ்திரேலியா ஆகிய நாடுகள் பலஸ்தீன அரசை அங்கீகரிப்பதாக வெளியிட்ட அறிவிப்பு தொடர்பில் இஸ்ரேல் அரசாங்கம் எச்சரிக்கை ஒன்றை விடுத்துள்ளது. பிரித்தானியா, கனடா மற்றும் ஆஸ்திரேலியா ஆகிய நாடுகள் பலஸ்தீன அரசை அங்கீகரிப்பதாக கூறும் நடவடிக்கை பிராந்தியத்தை மேலும் சீர்குலைத்து அமைதியான தீர்வுக்கான வாய்ப்புகளை குறைமதிப்பிற்கு உட்படுத்தும் என்று இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு எச்சரிக்கை விடுத்துள்ளார். இந்த வாரம் இடம்பெறவுள்ள ஐக்கிய நாடுகள் பொது சபைக்கு முன்னதாக பலஸ்தீன அரசை அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிப்பதாக பல நாடுகள் அறிவித்துள்ளன. இந்த நிலையில் பலஸ்தீன நாடு என்ற ஒன்று இருக்காது என இஸ்ரேல் பிரதமர் அறிவித்துள்ளார். தங்களுடைய நிலத்தின் மையப்பகுதியில் ஒரு பயங்கரவாத அரசை தங்கள் மீது திணிக்கும் முயற்சிகளுக்கு தான் அமெரிக்காவில் இருந்து இஸ்ரேலுக்கு திரும்பிய பிறகு பதிலடி கொடுக்கப்படும் என்று அவர் எச்சரித்துள்ளார். அத்துடன் ஜோர்தான் நதியின் மேற்கில் எந்த பலஸ்தீன அரசும் நிறுவப்படாது என்றும் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு திட்டவட்டமாக அறிவித்துள்ளார்.
கேரளா வசிய மையம் எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு.